இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோன தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
தூதன் வருவன், வதைக்கப்படுவன், மதலை விழிநீர் துடைப்பன், மாரி பெய்யும். உரைத்தது ஏதுமே வாய்க்கவில்லையே. எம் மூதாதையர் தீட்டி வைத்த ஓவம் பொய்யோ?
என்னங்கய்யா, இன்னும் இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கலையா? ஐயா, இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, 200 வருஷ சங்கதி. எங்க பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்தே பல தலைமுறை அப்படித்தான் போயிட்டு இருக்கு. புதுசா வர்ற யாருக்காகவும் எங்களை மாத்திக்கவும் முடியாது, நாங்க மாறவும் மாட்டோம்.